Hello friends, good morning. Previous வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா car security system and accident preventing system அதுக்கான கோடிங் வந்து பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு பிளாக் டயக்ராம் இருக்குது, ஹெல்மெட் யூனிட், வெஹிக்கிள் யூனிட் அப்படின்னு ரெண்டு பிளாக் டயக்ராம் இருக்குது. அது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஹெல்மெட் யூனிட் அதுக்கான கோடிங் வந்து பார்ப்போம். வெஹிக்கிள் யூனிட்டுக்கான கோடிங் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா பார்ட் டூ வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அந்த பார்ட் டூலேயும் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஹெல்மெட் யூனிட்டுக்கும் வெஹிக்கிள் யூனிட்டுக்கும் கம்பைன் பண்ணி ஒரே கோடிங்கில் வந்து சிமுலேஷன் அவுட்புட்டும் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த கான்செப்ட் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா ஹெல்மெட் யூனிட். அப்போ ஹெல்மெட் யூனிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன வேணா சென்சார் வச்சிருக்கேன் அப்படின்னா ஆல்கஹால் சென்சார் ஒன்று வச்சிருக்கேன். அடுத்து ஹெல்மெட் சுவிட்ச் ஒன்று வச்சிருக்கேன். அடுத்து battery supply for all units. ஏன்னா அந்த ஹெல்மெட் யூனிட் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இப்போ கவர்மெண்ட் ரூல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா பேரும் கம்பல்சரி வந்து ஹெல்மெட் போடணும் அப்படின்னு இருக்குது. அப்போ வந்து ஹெல்மெட் போடாமல் ஒரு சில வந்து வெஹிக்கிள்ஸ் எடுத்துகிட்டு போகிறாங்களே, அப்போ வந்து ஹெல்மெட் போட்டால் மட்டும் தான் என்ன ஆகணும், வெஹிக்கிள் வந்து ஆன் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னா அப்போ வந்து அவங்க ஹெல்மெட் போட்டிருந்தாங்க அப்படின்னா ஆல்கஹால் சென்சார் வந்து டெடிக்ட் ஆகும். ஆல் ஹெல்மெட் போட்டிருக்காங்க இல்லையாங்கிறதுக்காக ஒரு சுவிட்ச் ஹெல்மெட் சுவிட்ச் யூஸ் பண்ணிருக்கேன். அடுத்து ஆல்கஹால் சென்சார் ஒன்று யூஸ் பண்ணுங்க, ஜிப்பி வந்து யூஸ் பண்ணுங்க. ஏன்னா ஹெல்மெட்லேருந்து என்ன ஆகணும், எனக்கு வந்து டேட்டா வந்து வெஹிக்கிளுக்கு மூவ் பண்ணணும். அப்போ அதனால் என்ன பண்ணேன், என்னோட ஹெல்மெட் வந்து என்னோட ஹெட்டில் இருக்க போகுது, அப்போ வெஹிக்கிள் வந்து கீழே தான் இருக்க போகுது. அப்போ அந்த ரெண்டுக்கும் நான் வந்து இன்டர்ஃபேஸ் பண்ணணும்ல, அப்போ அதுக்காக தான் என்ன பண்ணுங்க ஒயர்லெஸ் கம்யூனிகேஷன் ஜிப்பி வந்து யூஸ் பண்ணுங்க. எல்சி டிஸ்பிளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டீன் கிராஸ் டூ இதோட வேல்யூஸ் வந்து டிஸ்பிளே பண்ணுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். மேக்ஸிமம் வந்து ஹெல்மெட்டில் தேவையில்லை, இருந்தாலும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளோட project அவுட்புட் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்சி டிஸ்பிளே வந்து யூஸ் பண்ணிருக்கேன். இங்கே இருக்க பேட்டரி சப்ளைலாம் நான் மானிட்டர்லாம் பண்ணல, சும்மா நான் வந்து ஆல்கஹால் சென்சார் ஹெல்மெட் சுவிட்ச் இதை மட்டும் தான் நான் ரீட் பண்ண போகிறேன். இதை வந்து நான் சீரியலில் அவுட்புட்டாக சென்ட் பண்ண போகிறேன். இதுக்கான சிமுலேஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், இதுக்கான கோடிங் வந்து நம்ம வாட்ச் பண்ணுவோம். இப்போ அதுக்கான சிமுலேஷன் வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்மெட் சுவிட்ச். ஓகேவா, இப்போ அந்த ஹெல்மெட் சுவிட்சுக்கு வந்து நான் நேம் எதுவும் தரல. இப்போ என்ன பண்ணலாம், அந்த ஹெல்மெட் சுவிட்சுக்கு வந்து நம்ம நேம் கொடுக்கலாமா? இப்போ எடிட் ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஹெல்மெட் சுவிட்ச், அப்போ ஹெச் அண்டர் ஸ்கோர் எஸ், அப்போ ஹெல்மெட் சுவிட்சு. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்கஹால் சென்சார். அப்போ என்டர் ரைட் கிளிக் பண்ணி எடிட் ப்ராப்பர்ட்டிஸில் போயிட்டு எனக்கு இதில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஆல்கஹால் ஏ அண்டர் ஸ்கோர் சென்சார். அப்போ என்ன பண்ணலாம், ஆல்கஹால் சென்சார் அப்படின்னு நம்ம இன்டிமேட் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கான சிமுலேஷன் தான் நான் ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ண உடனே பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்மெட் யூனிட் டிஸ்பிளே பண்ணிட்டு ஆல்கஹால் டிடெக்டட், ஏன்னா சுவிட்ச் வந்து ப்ரெஸ் ஆயிருக்கு. இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், சுவிட்சை வந்து நான் ரிலீஸ் பண்ணிட்டு எல்லா சுவிட்சும் ரிலீஸ் பண்ணிட்டு எகைன் ஒன்ஸ் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணுறேன். அப்போ ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணேன் அப்படின்னா ஹெல்மெட் யூனிட்னு சொல்லிட்டு ப்ளீஸ் வியர் ஹெல்மெட் அப்படின்னு டிஸ்பிளே ஆகும். அப்போ ஆல்கஹால் சென்சார் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோவில் இருக்குது, ஹெல்மெட் சுவிட்சும் பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோவில் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறேன், ஹெல்மெட் சுவிட்ச் வந்து நான் ப்ரெஸ் பண்ணேன் அப்படின்னா எனக்கு என்ன பண்ணேன், ஹெல்மெட் வந்து நான் வேர் பண்ணிட்டேன். அப்போ என்ன ஆகும், டேட்டா வந்து ஒன்றுன்னு சென்ட் பண்ணும். அதே வந்து நான் ஹெல்மெட் வேர் பண்ணல, ஆல்கஹால் வந்து நான் ட்ரிங்க் பண்ணல அப்படின்னா என்ன ஆகும், எனக்கு த்ரீன்னு சென்ட் பண்ணும். அப்போ ஆல்கஹாலுக்கு வந்து த்ரீன்னு சென்ட் பண்ணும். த்ரீன்னு சென்ட் பண்ணால் என்ன அர்த்தம், ஆல்கஹால் வந்து அவங்க ட்ரிங்க் பண்ணுன்னு அர்த்தம். அதே ஒன்று டூன்னு சென்ட் பண்ணோம் அப்படின்னா என்ன அர்த்தம், அவங்க வந்து ட்ரிங்க் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ நான் ப்ரெஸ் பண்ணுறேன், டூன்னு சென்ட் ஆகும். அப்போ ஆல்கஹால் டிடெக்டட். ஓகே, அப்போ வந்து நம்ம வெஹிக்கிள் வந்து ஸ்டாப் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணிருப்போம், அந்த வெஹிக்கிளோட யூனிட்டில் தான் நம்ம வந்து கோடிங் ரைட் பண்ணிருப்போம். இங்கே என்ன பண்ணிருக்கோம், டேட்டா மட்டும் நம்ம சென்ட் பண்ணுறோம். இந்த டேட்டா எல்லாமே சிங்கிள் டைம்ஸ் வந்து கரெக்டாக ரன் ஆகுது. ஏன் நம்ம ஃபியூச்சரில் ப்ரீவியஸாக ஃபியூச்சர்னு சொல்ல ப்ரீவியஸாக நம்ம என்ன பண்ணோம், ஒரு டுவெண்ட்டி டேஸ்க்கு முன்னாடி கூட நம்ம ஒரு வீடியோ பார்த்தோம், U R to U R communication. அந்த கோடியில் வந்து இஷ்யூ ஷார்ட் அவுட் பண்ணி தான் நம்ம அந்த கோடியை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிருக்கோம். அதில் வந்து என்ன பண்ணுங்க, you are to you are communication அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். அதை ஒரு கான்செப்டாக பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணியிருக்கேன். வேறெல்லாம் எதுவுமே இல்லை. இப்போ என்ன பண்ணுங்க, நான் சுவிட்சை ப்ரெஸ் பண்ணால் ஆல்கஹால் டிடெக்ட், அப்போ டூன்னு டிஸ்பிளே ஆகும். அதே நான் ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ணல அப்படின்னா த்ரீன்னு சென்ட் பண்ணும். இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஹெல்மெட் சுவிட்ச், நான் ஹெல்மெட் போட்டிருந்தேன் அப்படின்னா ஒன்னு சென்ட் பண்ணும், இல்லை அப்படின்னா ஜீரோன்னு சென்ட் பண்ணும். இப்போ ஜீரோ த்ரீன்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணாது, வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது. ஓகேவா, ஜீரோ த்ரீ ரெண்டுமே கம்பல்சரி வரக்கூடாது. இப்போ எனக்கு வந்து ஒன்றுன்னு வந்துட்டு அதுக்கப்புறம் த்ரீன்னு வருதோ அப்பவும் வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது. ஓகேவா, ஏன்னா வந்து ட்ரிங்க் பண்ணியிருக்கலாம், நான் ட்ரிங்க் பண்ணியிருந்து ஹெல்மெட் போட்டிருந்தாலும் என்ன ஆகக்கூடாது, வண்டி ஸ்டார்ட் ஆகக்கூடாது. அதே மாதிரி நான் வந்து ஹெல்மெட் போடலை, ட்ரிங்க்கும் பண்ணலை, அப்போ என்ன பண்ணக்கூடாது, வண்டி ஸ்டார்ட் ஆகக்கூடாது. ஏன்னா ஹெல்மெட் போட்டுக்கணும், ட்ரிங்க் பண்ணாமல் இருந்தால் ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் ட்ரிங்க் பண்ண பண்ணலை, ஆனால் ஹெல்மெட்டும் போடல, அப்போ என்ன ஆகக்கூடாது, வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது. அந்த கண்டிஷன் தான் அந்த மாதிரி என்ன பண்ணணும், நம்ம வந்து ஹெல்மெட் யூனிட்ல வந்து நம்ம கோடிங் மாடிஃபை பண்ணோம். அதை வந்து நம்ம இங்கே பார்த்துக்கலாம், இதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்போ நமக்கு என்ன ஆகுது, டிரான்ஸ்மிட் பண்ணுற கோடிங் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ அதுக்கான கோடிங் வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ அதோட கோடிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ரைட் பண்ணியிருக்கேன். இப்போ என்ன பண்ணுங்க, hash include pic dot h, okay பிக்கான library import பண்ணியிருக்கேன். அடுத்து double underscore config zero x three F seven two அப்படிங்கிற கீவேர்டு வந்து நான் ஆட் பண்ணுறேன். Zero x three F seven two, ஏன்னா ஹார்ட்வேரையும் சாஃப்ட்வேரையும் ஒன்றா இன்டர்ஃபேஸ் பண்ணுறதுக்காக அந்த கீவேர்டில் வந்து நம்ம அந்த லைன் ஆட் பண்ணுவோம். அடுத்து ஃபோர் மெகாஹெர்ட்ஸ் அப்படின்னா ஃபோர் லேக்ஸ் யூஸ் பண்ணுது. அடுத்து கேர் டேட்டா, எனக்கு வந்து சீரியலை ரிசீவ் பண்ணி சென்ட் பண்ணுறதுக்காக டேட்டா அப்படிங்கிற வேரியபிள் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து A equal to one, B equal to one அப்படின்னு என்ன பண்ணுங்க, டம்மி வேரியபிள்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். எல்சிடிக்காக ஆர்எஸ் ஆர்டபிள்யூ இதெல்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து ஹெல்மெட் சுவிட்சு, ஆல்கஹால் சுவிட்ச் அப்படின்னால R B naught R B one use பண்ணியிருக்கேன். எல்சிடி வந்து நான் ஃபோர் பிட் எல்சிடி யூஸ் பண்ண போகிறேன். அப்போ ஃபோர் பிட் எல்சிடியில் வந்து டூ டைம்ஸ் வந்து நான் கமாண்ட் சென்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து எல்சிடி டேட்டாலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ டைம்ஸ் வந்து நான் டேட்டா வந்து சென்ட் பண்ணியிருக்கேன். அடுத்து எல்சிடி யூனிட் நான் வந்து ஃபோர் பிட் எல்சிடி வந்து யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு இன்ஸ்டலேஸ் ஃபங்க்ஷன் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரிங்காக டேட்டா சென்ட் பண்ணுறதுக்காக டிஸ்பிளே ஃபங்க்ஷன் வந்து நான் ரைட் பண்ணியிருக்கேன். ஓகே, வேறெல்லாம் எதுவும் கிடையாது. இப்போ அந்த டிஸ்பிளே ஃபங்க்ஷன்லேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு பாயிண்டர் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அது வந்து என்ன பண்ண அரையாக கன்வெர்ட் பண்ணிட்டேன். அடுத்து ஜிஎஸ்எம் யூனிட் ஜிஎல் கம்யூனிகேஷன் வந்து இன்டிமேட் பண்ணேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண தேவையில்ல, இன்டரப்ட் எதுவும் எனேபிள் பண்ணணும் அவசியமே இல்லை. அப்போ என்ன பண்ணாங்க, சீரியல் கம்யூனிகேஷனை இன்ஸ்டலேஸ் பண்ணால் போதும். ஆர்சிஐஇ இல்லை global interrupt enable, peripheral interrupt enable இது எதுவுமே நான் எனேபிள் பண்ணணும்னு அவசியமே இல்லை. அதனால தான் அதை ரெண்டையுமே நான் ரிமூவ் பண்ணிவிட்டேன். மெயின் ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா tris B equal to zero x zero three எதுக்காக நான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து ரெண்டு பின்னை வந்து என்ன பண்ணுங்க இன்புட்டாக யூஸ் பண்ணுறேன். அதனால zero x zero three, port B equal to zero x zero zero, tris C equal to zero x eight zero. நான் வந்து என்ன பண்ண போகல, இங்கே வந்து இன்புட்டாகவும் யூஸ் பண்ண போகல. அப்போ என்ன பண்ணுறேன், ஜீரோ எக்ஸ் ஜீரோ ஜீரோ நான் கொடுத்துட்றேன். அடுத்து டி போர்ட்டில் வந்து எல்சிடி இன்ஸ்டலேஸ் பண்ண போகிறேன். எல்சிடி யூனிட் பண்ணியிருக்கேன். நான் வந்து two four bit L C D use பண்ணுறேன் அப்படிங்கிறத எல்சிடி யூனிட்டு. அடுத்து ஜிஎஸ்எம் யூனிட்டு. நான் ஜிஎஸ்எம்ல என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா எனக்கு வந்து சீரியல் கம்யூனிகேஷன் தான் எனேபிள் பண்ணணும் அப்படிங்கிற ஜிஎஸ்எம் யூனிட். அடுத்து ஹெல்மெட் யூனிட் டிஸ்பிளே பண்ணிட்டு ஒரு ஒன் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணி எல்சிடி டிஸ்பிளே கிளியர் பண்ணிட்டு அடுத்து என்ன பண்ணணும், லூப்புக்குள்ள வரும். லூப்புக்குள்ள வந்து L C D command zero x C zero அப்படின்னு சொல்லிட்டு L C D display A underscore எஸ்ன்னு போட்டு ஆல்கஹால் சென்சாரோட வேல்யூ என்னவோ அதை வந்து பிரிண்ட் பண்ணுவோம். அப்போ L C data alcohol plus zero x three zero அப்படின்னு நான் பிரிண்ட் பண்ணியிருக்கேன். அப்போ ஆல்கஹால் சென்சார் ஒன்றா இருந்து ஏங்கிற வேரியபிளும் ஒன்றா இருந்துச்சுன்னா என்ன பண்ணேன், எனக்கு ஆல்கஹால் டிடெக்டர்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த ஃபங்க்ஷனை வந்தோடனே ஒரு டைம் மட்டும் தான் எனக்கு டூன்னு சென்ட் பண்ணணும், அடுத்த டைம் டூன்னு சென்ட் பண்ணக்கூடாது. அப்போ அதுக்காக என்ன பண்ணுங்க, ஏ ஈக்குவல் டு ஒன்றுங்கிற வேரியபிள் ஏ ஈக்குவல் டு ஜீரோன்னு மாதிரி. அடுத்து பி ஈக்குவல் டு ஒன்று. இப்போ பி ஈக்குவல் டு ஒன்னா ஆல்கஹால் வந்து நான் டிடெக்ட் பண்ணலைன்னு அர்த்தம். அப்போ அந்த இடத்துல என்ன பண்ணணும், எல்சியில் எதுவும் பிரிண்ட் பண்ணல. அப்போ எல்சியில் இருக்கிறத நான் ரிமூவ் பண்ணி விட்டுருன்னு சொல்லிட்டேன். அடுத்து ஹெல்மெட் சுவிட்சுக்கு என்ன பண்ணுங்க, ஹெச்எஸ் அப்படின்னு போட்டு விட்டு ஹெல்மெட் சுவிட்சோட வேல்யூ எடுத்து பிரிண்ட் பண்ணுங்க. ஹெல்மெட் சுவிட்சும் ஒன்றா இருந்து சிங்கிற வேரியபிளும் ஒன்றா இருந்துச்சுன்னா என்ன பண்ணுங்க, எனக்கு வந்து எதுவும் பிரிண்ட் பண்ண வேண்டாம். ஆனால் ஹெல்மெட் சுவிட்ச் ஜீரோவாக இருந்து டிங்கிற வேரியபிளும் ஒன்றா இருந்துச்சுன்னா ப்ளீஸ் வேர் ஹெல்மெட் அப்படின்னு நான் பிரிண்ட் பண்ணுங்க. அப்போ சீரியல் சி ஜீரோன்னு சென்ட் பண்ணுங்க, டிஎக்ஸ்ஆர்இஜி அப்படின்னு போட்டு. ஓகேவா? அங்கே நம்ம ஒரு சில வேரியபிள்ஸை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த வேரியபிள்ஸை நான் ரிமூவ் பண்ணி விட்டுறேன். இப்போ செக் ஏங்கிற வேரியபிள் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி அன்சைன்டு கேர் டேட்டா இந்த வேரியபிள் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஏன் நம்ம யூஸ் பண்ணாத வேரியபிள்ஸ் வந்து நம்ம ரிமூவ் பண்ணி விடலாம். இல்லை அப்படின்னா நம்ம மெமரி வந்து ஆக்குபை பண்ணும். ஓகேவா? அப்போ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த வேரியபிள்ஸாக ரிமூவ் பண்ணணும் அப்படிங்கிறேன். இப்போ என்ன பண்ணேன், இந்த கோடிங் வந்து நான் கம்பைல் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகே, கோடிங் ஏதாவது எரர் இருக்கான்னு செக் பண்ணுவோம். எரர்ஸ் எதுவும் இல்லை அப்படின்னா அதை சிமுலேஷனை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம், இந்த செக்ஷனை வந்து வைண்ட் அப் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணேன், கோடிங் வந்து கம்பைல் ஆயிடுச்சு. இப்போ அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு இந்த கோடிங் வந்து எகெயின் நான் அப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அப்போ தான் எனக்கு அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளீஸ் வேர் ஹெல்மெட்னு வந்துருச்சு. அப்போ த்ரீ ஜீரோ. அப்போ என்ன பண்ணலாம், நான் வந்து ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ணலை, ட்ரிங்க் பண்ணி பண்ணலை. அதே மாதிரி ஹெல்மெட் வந்து நான் வேர் பண்ணலைன்னு அர்த்தம். அப்போ வந்து என்ன ஆகக்கூடாது, வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது. இப்போ என்ன பண்ணுறேன், நான் வந்து ஹெல்மெட் போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு என்ன ஆச்சு, ப்ரீவியஸாகவே த்ரீன்னு வந்துகிட்டு இருக்குது. அப்போ என்ன பண்ணுறேன், நான் வந்து ஹெல்மெட் போட்டிருக்கேன், ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ணலை. அப்போ என்ன ஆகலாம், வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகலாம். ஓகே, இப்போ என்ன பண்ணுங்க, நான் வந்து ஹெல்மெட்டு போட்டிருக்கேன், ஹெல்மெட் வந்து நான் என்ன பண்ணல, போட்டிருக்கேன், ஆனால் ஆல்கஹால் வந்து நான் ட்ரிங்க் பண்ணியிருக்கேன். அப்போ என்ன பண்ணக்கூடாது, வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது. ஓகே, இப்போ வந்து என்ன பண்ணுறேன், நான் வந்து ஹெல்மெட் போடலை, ஆனால் ஆளும் ட்ரிங்க் பண்ணியிருக்கேன். அப்போ என்ன பண்ணக்கூடாது, வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது. இப்போ என்ன பண்ணுறேன், நான் வந்து ஹெல்மெட் போட்டிருக்கேன், ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ணிருக்கனால வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடாது. இப்போ என்ன பண்ணுறேன், ஹெல்மெட் போட்டிருக்கேன், ஆனால் ட்ரிங்க் பண்ணலை. அப்போ என்ன பண்ணலாம், வெஹிக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகலாம். ஓகே, இந்த கண்டிஷன் எல்லாமே என்ன பண்ணுவோம், இந்த லாஜிக் எல்லாமே நம்ம வந்து வெஹிக்கிள் கன் வெஹிக்கிள் யூனிட் அப்படிங்கிற கோடிங்கை வந்து நம்ம பார்ப்போம். ஓகே, இப்போ இது வந்து பார்ட் ஒன்னாக வந்து நான் பப்ளிஷ் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்ட் டூவாக வந்து வெஹிக்கிள் யூனிட்டுக்கான கோடிங் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த கோடிங் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள், அந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, thank you.